ஏன்னா அங்க பிரம்மா விஷ்ணு சிவனுடைய சன்னதி அங்க இருக்கு. இதே சனி சூரியன் புதனுக்கு கரியமாணிக்க பெருமாள்னு ஒரு லாஜிக் இருக்கு. எல்லா கிரக சேர்க்கையும் எல்லா ராசிகளிலும் ஒத்து போகாது. சொல் செயல் இடம் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்கு. இது எங்க போகணும் எங்க செய்யணும்னு இருக்கு. அவங்க வயசு என்ன, இது எந்த ஜென்மத்துல செஞ்சது, இது என்ன சாபம் வாங்கின ஜாதகம்னு இருக்கு. பாதமுத்துன்னு கிறிஸ்தவத்துல பேர் வைப்பாங்க. என்னுடைய ஜாதகத்தையும் அந்த ஆசிரியருடைய பேரையும் இணைச்சு பார்த்தா அப்ப அதோட எனக்கு கல்வி ஸ்டாப் ஆகுதுன்னு வருது. ஜோசப் சுந்தர்ராஜுக்கும் இந்த பண்டிட் விஜய்க்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது. அவர் வந்து ஜோதிடத்துறையில என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றார். ஒரு ஆளை பார்க்கும்போது திட்டம் போய் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நாசம் போங்கிறாங்க. அதனாலதான் வேதாத்திரி மகரிஷி யாரையும் சபிக்காதீர்கள், வாழ்க வளமுடன் சொல்லுங்கிறாரு.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ரீதியா, ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இன்னும் நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்றதுக்காக பண்டிட் விஜய் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சொல்லுங்க தாயி.
சார், இப்போ ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் அப்படின்னு பண்ணும்போது வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. சில பேருக்கு டக்குன்னு முடிஞ்சிரும், உடனே வரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து தட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கும். அவங்களுக்கு பேக்ரவுண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கிற, நல்ல வேலையில இருப்பாங்க, நல்ல சேலரி இருக்கும், நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கும். இருந்தாலும் அந்த திருமணம் அப்படின்றது ஒரு தடையாவே இருக்கும். அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் சார்?
அம்மா, நிறைய பரிகாரங்கள், நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. ஒரு பெண்ணோட ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்கணம். அந்த பொண்ணோட பேரே தர்ஷினி. அந்த பெண்ணோட பேரே தர்ஷினி. தர்ஷினி அப்படின்னா சந்திரன் சூரியன் தான் தர்ஷினி. அந்த பொண்ணு மீன லக்கணம், சந்திரன் போய் கன்னியில இருக்கு. சந்திரன் போய் கன்னியில இருக்கு. அது சூரியன் கூடயே சேர்ந்து சூரியனுடைய நட்சத்திரத்திலே உத்தர நட்சத்திரத்துல உட்காந்துருக்கு. அது எந்த வீடு? கன்னி வீடு. இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளையே அமையல. சரியா? அப்ப சூரியன் மறைந்து சந்திரன் வரக்கூடிய நேரம் எந்த ஊரு? அல்லது சந்திரன் மறைந்து சூரியன் உதயமாகக்கூடிய ஊர் எது? எங்க பார்க்கலாம்? இந்த இமேஜை எங்க பார்க்க முடியும்?
கன்னியாகுமரியா?
கரெக்ட் தாய். அவங்களுக்கு பரிகாரம் எங்க இல்லை, கன்னியாகுமரியில் இருக்கு. அப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அங்க போயிருங்க, சந்திரன் சூரியன் சாரம் வாங்கி சூரியனை தொடுது. சரியா? சூரியன் சுயசாரம் பெற்று சந்திரனை தொடுது. அப்ப காலையில போய் முக்கடல் சங்கமிக்கிற இடத்துல குளிச்சுட்டு சூரிய உதயமும் பாருங்க, சூரிய அஸ்தமனமும் பாருங்க. சூரியன் சந்திரன் தான் தர்ஷினி. இதுதான் பரிகாரம். போயிட்டு வந்து கல்யாணம் ஆச்சு.
அப்போ அந்த கிரகமே நம்மளை இண்டிகேட் பண்ணிடும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதத்துல சனி சூரியன் புதன், சனி சூரியன் புதன் காம்பினேஷன் இருக்கு ஒரு ஜாதத்துல. அப்ப சூரியன்னா தானுன்னு அர்த்தம், புதன்னா பெருமாள்னு அர்த்தம். சரியா? புதன் தான் மாலவன் அர்த்தம், மால் திருமால் சொல்றோமா இல்லையா? அப்ப அவங்க எங்க போகணும்னா அந்த அது எந்த லக்கணம், எந்த லக்கணம்ங்கிற லாஜிக் இருக்கு. அது நிலராசியா நெருப்பு ராசியா நீர் ராசியாங்கிற ராசி இருக்கு. அது குறிஞ்சி நிலமா இருக்கணும், மேட்ரு உள்வாங்கிக்கிறணும், குறிஞ்சி நிலமா இருக்கணும். சும்மா எல்லா இடத்துக்கும் அது போனால் செட் ஆகாது. அப்ப அது குறிஞ்சி நிலமாகவும் இருக்கணும். அப்ப குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு இருக்கா இல்லையா? குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு வரும். சரியா? ஒரே ஒரு ராசியில மட்டும்தான் இந்த குறிஞ்சி, ஒரே ராசி மண்டலத்துக்குள்ள மட்டும்தான் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையை பார்க்க முடியும். ஒரே மாவட்டத்துக்குள்ள மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஒரே ஒரே தென் மாவட்டத்துக்குள்ள ஒரு பகுதியில் இருக்கு. அப்ப இந்த ஜாதகத்துக்கு அப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தானு மால் ஈஸ்வரர். சூரியன் தான் தானு, புதன் மால், சனி சூரியனை ஈஸ்வர பட்டம் கொண்டவர்கள். அப்ப தானு மால் ஈஸ்வரரை பிடிக்கணும். இதே சனி சூரியன் புதனுக்கு கரியமாணிக்க பெருமாள்னு ஒரு லாஜிக் இருக்கு. எல்லா கிரக சேர்க்கையும் எல்லா ராசிகளிலும் ஒத்து போகாது. புரியுதா? ஏன்னா அங்க பிரம்மா விஷ்ணு சிவனுடைய சன்னதி அங்க இருக்கு. பிரம்மா விஷ்ணு சிவன், இந்திரனுடைய சாபம் போக்கிய இடம் அது. கௌதம மகரிஷி அவர் என்ன பண்றாரு, அவர் அகலியை திருமணம் முடிச்சு வாழ்க்கை நடத்துறாரு. இந்திரனுக்கு அகலியை அடையணுங்கிற அந்த அவனுக்கு அவருக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு. அப்ப அவர் கௌதம மகரிஷியுடைய ரூபத்துல அகலியை போய் அவர் அடையிறாரு. கௌதம மகரிஷி வந்து சாபம் கொடுக்குறாரு, உடம்பு முழுக்க கண்ணா போகும்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. உடம்பு முழுக்க கண்ணா போகட்டும்னு சாபம் கொடுக்குறாரு. பிரம்மன் உடம்பு முழுக்க கண்ணாயிருது, அரூபி ஆகிறாரு. அவர் தன்னுடைய சாபத்தை போக்கிய இடம் அந்த இடம். அதான் தானு மால் ஈஸ்வரர். இது எல்லாருக்கும் செட் ஆகாது. போனா அவங்க செயலு, என்னுடைய செயல் அல்ல. புரியுதா? சொல் செயல் இடம் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்கு. இது எங்க போகணும் எங்க செய்யணும்னு இருக்கு. அவங்க வயசு என்ன, இது எந்த ஜென்மத்துல செஞ்சது, இது என்ன சாபம் வாங்கின ஜாதகம்னு இருக்கு. புரியுதாம்மா? இப்ப உதாரணமா சொல்றதா இருந்தா ஒருத்தர் தீனதயாளனால பிரச்சனையான்னு கேட்டா தீனதயாளனாலதான் பிரச்சனைங்கிறாரு. இந்த தீனதயாளனுக்கும் இவருடைய முன் ஜென்மாந்திரத்துக்கும் என்ன தொடர்புங்கிறத புடிச்சுதான் பரிகாரம் சொல்லணும். இவர் அவர் என்ன பண்ணி என்ன பண்ணிருக்கிறாங்கிற வச்சா சொல்ல முடியும். இவர் அவருக்கு சாப்பாட்டுல விஷம் வச்சு கொண்டிருக்காரு
ஆ, ஆ, போன ஜென்மத்துல.
முன் ஜென்மத்தில், முன் ஜென்மங்களில் சாப்பாட்டுல விஷம் வச்சு கொண்டிருக்காரு. அதே தீனதயாளனை. நீங்க ஜோட முழுசும் படிச்சீங்கன்னா பைத்தியம் பிடிச்சு போயிடுவோம்.
அப்போ விஷம் வச்சு கொண்டு இருக்கிறாரு. இவரு இவர் என்ன பண்றாரு, இவருக்கு வைத்தியம் பார்க்குற டாக்டர் ஆகி பிரச்சனை பெருசாகுது. சாரி, விஷம் வச்சு கொல்லலை, விஷம் வச்சிருக்கிறாரு, அவர் காப்பாற்றப்படுகிறார். இவரு வயிற்ற கழிச்சு பிரச்சனை ஆயிடுச்சு, செப்டிக் ஆகி போய்க்கிறார். ஏதாவது தீனதயாள் டாக்டரை பார்த்தீங்களான்னு, அவரால் தாங்க பிரச்சனை, எனக்கு அவருக்கு கேஸ் நடக்குதுங்கிறாரு. எனக்கு ராங் ஆப்ரேஷன் பண்ணிட்டாருன்னு ஒரு கேஸ் போடுறாரு. எப்படி?
போன ஜென்மத்துல உள்ளதை வந்து ஃபாலோ ஆகுது.
அப்போ இது போன ஜென்மத்தில் நீங்க அவருக்கு சாப்பாட்டுல சாப்பாட்டுல விஷம் வச்சிருக்கிறீங்க, அவர் காப்பாற்றப்பட்டிருக்காரு. இந்த ஜென்மத்துல உங்க வயிற்று அவர் கழிச்சிட்டாரு, இவ்வளவுதான் மேட்ரு, சரியா போச்சு போங்க. இது கேஸ் எல்லாம் முன்னு போட்டாங்க, ஒன்றும் ரெக்கவரி பண்ணாங்க, வாபஸ் பண்ணுங்க, உங்க பிரச்சனை சால்வ் ஆகும். கேஸ் நடத்த என்னைக்கு ஆரம்பிச்சாலும் கடன் கூடிருச்சு தாய் அவருக்கு.
Okay okay. ஏன்னா இது பண்ண வேண்டியது அவரோட விதி.
சனிங்கிறது கடன், தீனா அப்படின்னா சூரியன், சனிங்கிறது தயாள குணம். அப்ப சனி சூரியன் தான் தீன தயாளன். சூரியன் காலபுருஷனுக்கு அஞ்சு கூடையவன், சனி காலபுருஷனுக்கு பதினொன்று கூட ஆறு, பத்துக்கும் பதினொன்று சனி நோய்க்கான கிரகம். அப்ப தீனதயாளன் வந்து இவருக்கு வயிற்ற கழிச்சு பிரச்சனையானு செப்டிக்கானு இருக்கு. ஒரு உள்ள கத்திரிக்கோள் வச்சிடுறாரு, இதுதான் மேட்ரு.
சினிமால பாக்குற மாதிரி இருக்கு சார்.
ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டுன்னு தானே சொல்றோம். நீங்க பதினஞ்சு வயசுல ஸ்மோக் பண்ணீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசு காலகட்டம் கடுமையா பாதிக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிக்கும். நாங்க இரவு பணி அந்த காலகட்டங்கள்ல நிறைய பேர் ஸ்மோக் பண்ணுவாங்க. அவங்களாம் இன்னைக்கு யாரும் இல்லை. என் கூட இரவு பணி செய்தவர்கள் ஸ்மோக் பண்ணவங்க இன்னைக்கு யாரும் என் கூட இல்லை. நெருங்கிய மனிதர், அற்புதமான ஒரு மனிதர்லாம் இழந்திருக்கோம், அவங்களும் இல்லை. அப்ப அந்த வினையை நம்ம தானே அனுபவிக்கணும். அப்ப நம்ம முன்ஜென்ம கர்மாவுக்கு தக்கவாறு தான் நமக்கு பிறக்கிறோம், அதை அனுபவிக்க பிறக்கிறோம். அப்ப அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வை வயிற்று வலியும் தீர மாட்டேங்குது, கடனும் எனக்கு தீர மாட்டேங்குதுங்கிறாரு. சார் அவர் கத்திரி வச்சு உள்ள வச்சு பண்ணிட்டாரு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இது எங்க டெல்லியில் நடக்கு, இது சம்பவம் நடந்தது டெல்லி. சார் நீங்க இங்கே நடந்துச்சான்னு கேட்டேன். இங்கே தான் சார் நடந்துச்சு. சரி, இது ஏதாவது நொய்டால பண்ணிக்கலான்னு, நொய்டால தான் ஆப்ரேஷனு. சரி, தீனதயாளன்னு பேரு, அவரும் தமிழ்காரரு இவரும் தமிழ்காரரு, இவங்களெல்லாம் டெல்லியில் போய் குடி போன ஆளுங்க தமிழர்கள். சரி, நீங்கள் வழக்க வாபஸ் வாங்க, கடன் பிரச்சனை சால்வ் ஆகும். நீங்கள் அவருக்கு ஏதோ செஞ்சிட்டீங்க, இந்த ஜென்மத்தை அவர் வந்து உங்களுக்கு செஞ்சுட்டாரு, ராங்கா பண்ணிட்டாரு, இவ்வளோதான் மேட்ரு. அப்போ கத்திரியும் எடுத்தாச்சு, வேற கிளினிக்லேயும் ரிமூவும் பண்ணியாச்சு. இவர் வழக்கு போட்டுட்டு இருக்காரு. வழக்கு போட ஆரம்பிச்சதுல இருந்து இவருக்கு என்ன ஆகுதுன்னா தொழில் சரிவு வருது, கடன் ஆகுது. இதுக்கு பரிகாரம் என்ன? அப்ப இதுதான் செய்யணும். நீங்க வழக்கு வாபஸ் வாங்க, பிரச்சனை சால்வ் ஆகும். சரியா? அப்ப யாராவது சரண்ராஜன் பேர் கொண்டாலும் வந்து பிரச்சனை சால்வ் ஆகும். உங்க நிர்வாகத்துக்குள்ள சரண்ராஜன் ஒரு ஆள் வரணும், வரும்போது பிரச்சனை சால்வ் ஆகும். சார் சார் நீங்க சம்மந்தமே இல்லாம இருக்கே சார், இது செய்யுங்க, நீங்க வழக்கு வாபஸ் வாங்க, சரண்ராஜன் ஒரு ஆள் உள்ள என்றவர் அப்படின்னு சொல்லி கடைசிக்கு பார்த்தீங்கன்னா அதே சரண்ராஜன் இவர் வழக்கை வாபஸ் வாங்கி ஒரு நாலஞ்சு மாசம் கழிச்சு சரண்ராஜன் ஒரு ஆள் வேலைக்கு வர்றாரு. அந்த கம்பெனி நிர்வாகம் பார்க்குறாரு, பெரிய லெவலுக்கு டெவலப் ஆகுது.
ஸோ இந்த இந்தந்த இந்த இந்த பிளானட்டுகள் தான் அங்கே உள்ள வரும். இது எந்த கோச்சாரத்தில் உள்ள வருங்கிற லாஜிக் இருக்கு. சில பேருக்கு என்ன ஆகும்னா, சார் இது கொஞ்ச நாளைக்கு செய்யுங்க சார், ஏன்னா அவங்களுக்கு நம்ம சொன்னோம்னா ஆறு மாதம் ஆகும், உடனே தீர்வு வேணும்னு நினைக்காங்க. அப்போ ஆறு மாதம் ஆகும் நமக்கு தெரியும், அது வரைக்கும் இதெல்லாம் செய்யுங்க சார், பிரச்சனை சால்வ் ஆகும். இப்போ நான் ஒரு கணேசன் ஒரு ஆள் வருவான்னு சொன்னா கணேசனா தேடி தெரிவாங்க, அதனால சொல்றது இல்லை. இப்போ மைண்ட் ஊற அவங்களுக்கு அதுக்குள்ளேயே போயிடும். இயற்கையாகவே நடக்கும், இயற்கையாகவே நடக்கும். அதுக்கு அந்த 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 கரெக்டாக அந்த கோச்சாரம், அந்த கிரக சூழ்நிலை, இது எல்லாமே ஒன்று போல சொன்ன மாதிரி க்ளீனாக வந்து மேட்ச் ஆயிரும். அப்போ நம்ம நம்ம என்ன செஞ்சோமோ அதே வரும்.
Okay sir. இப்போ நீங்க வந்து இப்போ நம்ம முன் ஜென்மத்திலேருந்து வர இது அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா சார்? அது வந்து இப்போ நான் தெரியாம தெரிஞ்சோ தெரியாமலையோ பண்ணிட்டோம், நமக்கு என்ன பண்ணோன்றது தெரியாது. அதாவது ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு சொல்றேன், நம்ம என்ன பண்ணோன்றது தெரியாது. அதுல இருந்து தெரிஞ்சுக்காமலே வெளியில வர்றதுக்கு ஜென்ரலா ஏதாவது ஒரு கோயில் வழிபாடு அந்த மாதிரி.
தாயி அவங்க ஜாதகத்துல வந்து பார்த்து தான் அதை சொல்ல முடியும். இது காமனா நீங்க கேட்குறீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, என்னுடைய நான் ஒரு ஒரு ஸ்கூல்ல படிக்க போறேன். அது நான் இன்னைக்கு ஆய்வு பண்ணும்போது தெரியுது, அன்னைக்கு ஆய்வு பண்ணும்போது தெரியல, அன்னைக்கு ஆய்வு பண்ணும்போது தெரியல. அப்ப பாதமுத்துன்னு பேர் கொண்டவர் அங்க ஆசிரியராக இருக்காரு. அந்த அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனதுக்கப்புறம் school stop, school education stop ஆயிடுது, எனக்கு ஸ்டாப் ஆயிடுது.
உங்களுக்கு
பாதமுத்துன்னு பேர், பாதமுத்துன்னு பேர் வைக்காங்க. பாதமுத்துன்னு கிறிஸ்தவத்துல பேர் வைப்பாங்க, ஆர்சி கிறிஸ்டின்ல பாதமுத்துன்னு தென் மாவட்டத்தில் பேர் வைப்பாங்க. என்னுடைய ஜாதகத்தையும் அந்த ஆசிரியருடைய பேரையும் இணைச்சு பார்த்தா அப்போ அதோட எனக்கு கல்வி ஸ்டாப் ஆகுதுன்னு வருது. சரியா? சரி, இப்போ உதாரணத்துக்கு வருவோம். ஜோசப் அப்படிங்கிறதுக்கு வந்து செவ்வாய்க்கு தான் ஜோசப். சரியா? குரு சுந்தரம்னு பேரு. சரியா? என் ஜாதகத்துல செவ்வாயை கேது பார்வை செய்து பன்னெண்டு கூடிய செவ்வாய் பன்னெண்டு கூடிய செவ்வாய் கேதுவுடன் தொடர்பு கொண்டு அது நேர எட்டாம் பார்வை ரிஷபத்தில் அமர்ந்து எட்டாம் பார்வையாக தனுசில் இருக்கக்கூடிய குருவை பார்வை செய்யும். அந்த குருவோட வீட்டில் அஞ்சு கூடியவன் சம்பந்தப்பட்டு உட்கார்ந்திருப்பார். நான் ரிஷப லக்கணம், லக்கணத்திலே செவ்வா, லக்கணத்திலே செவ்வா, செவ்வா சுயசாரம், செவ்வா சுயசாரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், கடகத்தில் உட்கார்ந்த கேது பாதகாதிபதி சாரம் பெற்று பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து கேது மூணாம் பார்வையாக செவ்வாயை பார்வை செய்யும். செவ்வாய் எனக்கு எட்டாம் இடத்தில் தனுசில் குரு, செவ்வாய் எட்டாம் பார்வையாக சுயசாரம் பெற்று குருவை பார்வை செய்யும். சரியா? அந்த குருவோட டிகிரி பதினாலு டிகிரி. அதே அந்த குருவோட மீனம் வீட்டில் மீனம் வீட்டில் புதனும் பதினாலு டிகிரி. சரியா? புதன் ரிஷப லக்கணத்துக்கு ஐந்துக்கும் அஞ்சு குடையவர், ரெண்டுக்கும் அஞ்சு குடையவர், ரெண்டுக்கும் அஞ்சு குடையவர். சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயோட டிகிரியும் புதனோட டிகிரியும் கொஞ்சம் நெருங்கிய டிகிரியில் இருக்கும். அந்த செவ்வாய் புதன் அது கூட பாதகாதிபதி சனி சம்பந்தப்பட்டனால வேறு மொழி பேசக்கூடியவர் முதல் குருநாதர் செவ்வாய் புதன் ஜெயராம ரெட்டியார்.
செவ்வாய் புதன் தான் ஜெயராமன். அதுக்கப்புறம் சூரியன் வளர்த்ததால் துரை என்ற ஒரு ஜோதிடர். அடுத்து சனி லக்னத்தில் உட்கார்ந்ததால் நல்லுசாமி என்ற ஒரு ஜோதிடர். அதற்கு பிறகு நான் புலம்பெயர்ந்து அதுக்கப்புறம் எனக்கு சூரியன் சனியை தொட்டதால் பாஸ்கரன் என்ற ஒரு ஜோதிடர். அதற்கு புலம்பெயர்ந்து வந்து கோவைக்கு வந்து செவ்வாய் பன்னெண்டு குடையவன் ஆறு குடையுடன் சேர்ந்து ஆறு வேலை ஆறு வேலை பன்னெண்டு இரவு பணி, செவ்வாய் சனி யூனிஃபார்ம் செக்யூரிட்டியாக வேலை செய்யும் பொழுது செவ்வாய் தான் ஜோசப். சரியா? அது எட்டாம் பார்வையாக சுந்தரம் என்று சொல்லக்கூடிய குருவை பார்வை செய்வதால், சந்திரனையும் பார்வை செய்வதால், அந்த வீட்டில் ஐந்தாம் அதிபதி நீசபங்க ராஜயோகம் அடைவதால் முன் ஜென்மத்தில் ஜோசப் சுந்தர்ராஜுக்கும் இந்த பண்டிட் விஜய்க்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது. அவர் வந்து ஜோதிடத்துறையில என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றார். அப்ப இது என்ன சொல்றீங்க? கல்வியை ஒரு பக்கம் இழக்கிறேன், அதே பன்னெண்டு கூடிய செவ்வா சந்திரனை பார்க்கும் பாதமுத்துங்கிறதுனால கல்வி கட்டாயி போச்சு, கல்வி கட்டாயிட்டு, புரியுதா இல்லையா? அதுக்கு பிறகு எப்போ வந்து கல்வி கிடைக்குது? என்ன கல்வி கிடைக்குது? அஞ்சாம் இடம் என்ற ஜோதிடம் பூர்வ ஜென்ம பந்தம் அப்படிங்கிற தொடர்புல இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அந்த குருவும் புதனும் வந்து என்ன, குரு தேவர்களின் தலைவன், புதன் செட்டியார். அப்ப தேவாங்க செட்டியார் சமூகத்தில் பிறந்து கன்வெர்டட் கிறிஸ்டின் அவர் கேது பார்வை செய்வதால் அப்ப முன் ஜென்மத்துக்கு அவருக்கு எனக்கு தொடர்பு இருக்கு. அவர் வந்து ஜோதிடத்துல விளக்கேத்தி வைக்கிறார். எப்படி லைஃப்? ஒரு ஒரு பேரு ஒரு பாதமுத்துங்கிறவரால கல்வி பிரேக் ஆச்சு, ஒரு ஜோசப் சுந்தரராஜங்கிறவரால நடைமுறை பிரபஞ்ச கல்வி எனக்கு கிடைத்தது. ஒருவேளை பாதமுத்து என்பவரால் நான் கல்வி முழுமை பெற்றிருந்தால் ஜோதிடத்துறைக்கு நான் வந்திருக்க மாட்டேன். இதான் மேட்ரு. அப்ப இந்த ஜென்மாந்திரம்னு ஒண்ணு இருக்கு. அப்போ இந்த ஜென்மாந்திரத்தை கண்டுபிடிக்க முடியா முடியாமல் கண்டுபிடிக்காமல் அவர்களுக்கு பரிகாரம் சொல்வது வேஸ்ட்.
ஓ, இப்போ வந்து சார் நம்மளுடைய போன ஜென்மத்துல பண்ணது வந்து நமக்கு ஜா ஜாதகத்தின் மூலமா தெரியுற மாதிரி, பெற்றோர்களோடது இல்லைன்னா வந்து தாத்தா பாட்டி அவங்களுடைய போன ஜென்மத்துல ஏதாவது ஒரு விஷயம் தவறா செஞ்சிருக்காங்க அப்படின்னா அது வந்து ஃபாலோ ஆகுமா சார் குழந்தைங்களுக்கு, பேர பசங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் வந்து?
உங்களுக்கு இம்சை கொடுக்குறதுக்குன்னு இவங்க எல்லாம் இருப்பாங்க. மேட்ரு புரியுதா இல்லையா? ஒரு இப்போ சுந்தரம்னா குருதான் சுந்தரம். அப்ப அந்த சுந்தரம்ங்கிறவரால உங்களுக்கு பிரச்சனை வருங்கிறது ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க, அவ்வளவுதான். அது எவ்வளவு நாளைக்கு அவர் இம்சை கொடுப்பாரு, எவ்வளவு நாளைக்கு இம்சை கொடுப்பாருன்னு கணக்கு இருக்கு. இல்லை இவர் விலகி போவாரா, அது சுந்தரம் அந்த இடத்த ஒரு காலி பண்ணுவாரா? அதுதான் பரிகாரம். இவரை காலி பண்ணி வைக்கணுமா இல்லை இவரை காலி பண்ணி வைக்கணுமா? இவருக்கு இவருக்கு என்ன பிரச்சனை? புரியுதா?
புரியுது சார்.
ஒரு தேவராஜங்கிறவருக்கும் குமாரசாமிங்கிறவருக்கும் பிரச்சனை, ஒரு செக்கு கேஸு. இது கனரா பேங்க் செக்கான்னு கேட்டால் ஆமாம் கனரா பேங்க் செக்குங்கிறாரு. அப்போ இவர் போன ஜென்மத்தில் ஒரு தேவராஜ அவர் ஏமாத்திருக்காரு. இந்த ஜென்மத்தில் தேவராஜ் குமாரசாமிகிட்ட வட்டியா வசூல் பண்ணிட்டார். இவ்வளவுதான் மேட்ரு.
இதுக்கு என்ன சொல்யூஷன்? இப்போ பத்து பேர்ட்ட கடன் வாங்கியிருப்பாங்க சாமி, யார் கடனை முதல்ல அடைச்சா எல்லா கடனும் அடையும்னு லாஜிக் இருக்கு.
ம், ம், ம். அது நம்ம ஜாதக ரீதியா பார்த்து சொல்லுவோம்.
ஜாதகத்தை பிடிச்சிதான் எடுக்க முடியும். ஜோதிடம் இது வந்து இந்த ரூட்டு கிடையாது. இது நான் மற்றவங்க சொல்ற ரூட்டு கிடையாது, இது வேற ரூட்டு. இந்த ஜென்மாந்தரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சுவாரஸ்யம் போச்சுங்கிறேன்ல. ஒரு ஆளை பார்க்கும்போது திட்டம்போது ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நாசம் போங்கிறாங்க. அதனாலதான் வேதாத்திரி மகரிஷி யாரையும் சபிக்காதீர்கள், வாழ்க வளமுடன் சொல்லுங்கிறாரு. ஆனா நம்ம கமெண்ட் போடுறதுக்கு மட்டும் ரெடியா இருக்கிறோம். அது ஆள் வச்சு கமெண்ட் போடுறாங்களே ஜோசி ஃபீல்டுல, இது கேவலமா இருக்குது. அது விசாரிச்சு பார்த்ததுக்கப்புறம் அட இவர்களா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. ஐடி விங்க வச்சு கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. புரியுதா இல்லையா? தான் மட்டும் வளரணும்னு நினைக்கிறது தப்பு. அது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்படி ஒரு குருநாதரையும் பார்த்திருக்கேன், இப்படி ஆளையும் பார்த்திருக்கேன்.